உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம், உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மனம் நொந்து போய் துக்கத்தோடு கூட, மனசுல நிம்மதி இல்லாம பாரத்தோடு வேதனையோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு காரியத்துல பாதிக்கப்பட்டு நிமிர முடியாமல், தலை நிமிர்ந்து நிற்க முடியாமல், என்னால எழும்ப முடியலையே, நான் வீழ்ந்து கிடக்கிறேனே, நான் கஷ்டப்படுகிறேனே, நான் ஒடுக்கப்படுகிறேனே, நான் நெருக்கப்படுகிறேனே, பலவீனம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, இந்த வியாதி என்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதே, இந்த காரியம் என் வாழ்க்கையில பல நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதே, எப்பொழுது நான் ஒரு துளிர்வை காண்பேன், என் வாழ்க்கை என்றைக்கு துளிர்க்கும் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு அழுகையோடு கூட, வருத்தத்தோடு கூட, மனபாரத்தோடு கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்துத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சீக்கிரத்தில் உன் சுக வாழ்வு துளிர்க்க போகிறது. கண்பான தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்க மேல உதிக்க போகிறார். தம்முடைய சூரியனை உங்கள் மேல் உதிக்க பண்ண போகிறார். இருளுக்குள்ளே இருக்கிற எல்லா நெருக்கத்தின் ஆவிகள், எல்லா பலவீனத்தின் ஆவிகள், உங்களை எழுந்து நிற்க முடியாதபடி தடுத்து நிற்கிற ஆவிகள், உங்களுடைய வாழ்க்கையிலே பல போராட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிற எல்லா இருளின் கிரியைகளையும் ஆண்டவர் உங்களை விட்டு அகற்ற போகிறார். தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ண போகிறார். அவருடைய வெளிச்சம் உங்க வாழ்க்கையிலே உதிக்க போகிறது. உங்களுடைய சுக வாழ்வை ஆண்டவர் துளிர்க்க பண்ண போகிறார். நீங்கள் எழுந்து நிற்பீங்க, நீங்க தலை நிமிர்ந்து நிற்பீங்க, நீங்க நன்றாய் வாழும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். உங்க வாழ்க்கை மறுபடியும் துளிர்க்க போகிறது. துளிரே இல்லை என் வாழ்க்கையில, எந்த ஆசீர்வாதமே இல்லை, பொருளாதாரத்துல நான் விழுந்து கிடக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில எந்தவித நன்மையும் இல்லை அப்படி என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்துத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சுக வாழ்வு உங்க மேல இறங்கி வரப்போகிறது. உங்க சுக வாழ்வை கர்த்தர் துளிர்க்க பண்ண போகிறார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். உங்க வாழ்க்கைய, உங்க சரீரத்தை, உங்க பொருளாதாரத்தை, உங்க வேலைய ஆண்டவர் துளிர்க்க பண்ணுவார். நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் சீக்கிரத்தில் ஆண்டவரை சுக வாழ்வு துளிர்க்கும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, மன நொந்து போய் கவலையோடு கூட மனக்குழப்பத்தோடு கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் துளிர்க்க பண்ண போவதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களை ஆசீர்வதிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். தலை நிமிர்ந்து நிற்கத்தக்க நன்மைகளை கொடுத்து ஆண்டவரை தம்முடைய முகத்தை அவர்கள் மேல் பிரகாசிக்க பண்ண போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.